அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 5PL business concept தான் பார்க்க போகிறோம். இது நேற்று தான் நம்ம எடுத்தோம், நேற்று Withdraw பண்ணி காமிச்சோம். ஸோ ஆப்பே இருக்குது. உங்களுக்கு வந்து Login Link கும் அந்த Registration லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். Registration பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாகவே Registration பண்ணிக்கலாம். உள்ளே வந்து நீங்கள் டெய்லி 2 ரூபா சம்பாதிக்கலாம். 1 மந்த் வரைக்கும் அந்த ஃப்ரீ பிளான் வந்து வேலிடிட்டி, ஓகேங்களா? ஸோ நேற்றே நான் வந்து எல்லாமே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஆப்குள்ளே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இதுக்குள்ளேயே நிறைய நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இங்கேயே வந்து பிஸ்னஸ் பிளானை பற்றி தெளிவாக வந்து இங்கே பாருங்க போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது ஃப்ரீ பிளானை பற்றி மட்டும் போட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் ஃப்ரீயாக உள்ளே வந்து 2 ரூபா சம்பாதிக்கலாம். இப்போ அசோசியேட் ஜாப்னு சொல்லிட்டு, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜஸ் வந்து 499 ரூபா நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நமக்கு வந்து 50 கோடு கொடுப்பாங்க. இந்த கோடு கிரியேட் பண்ணுறது தான் வேலை நமக்கு. அதாவது கோட் பர் டே 50 கோடு நம்ம போடணும். ஒரு 20 மினிட்ஸ் வேலை இருக்கும், சரிங்களா? ஸோ டெய்லி வந்து இந்த 50 கோடு நம்ம போட்டோம் அப்படின்னா 10 ரூபா கிடைக்குங்க, செல்ஃபாகவே, எந்த வித ரெஃபரும் பண்ணாமல், சரிங்களா? ஒரு கோடுக்கு 0.2 20 பைசா வந்து நமக்கு தராங்க. ஸோ லைஃப் டைம் ஜாப்னு சொல்லியிருக்காங்க, டெய்லி விட்ரான்னு சொல்லியிருக்காங்க. 10 ரூபா வந்தால் நீங்கள் டெய்லி Withdraw பண்ணிக்கலாமா. ஸோ சர்டிஃபிகேட்ஸ் இந்த கோர்ஸ் முடிஞ்சோடனே சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பான்னு தெரியல, நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? ஸோ நமக்கு இதாங்க ஜாப் கொடுத்துருக்காங்க. அடுத்து சூப்பர்வைசர் ஜாப்பில் நம்ம வந்து சார்ஜஸ் வந்து இந்த 2990 ரூபா கட்டணும் அப்படின்னா அதே 50 கோடு தான் நம்ம கொடுப்பாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எல்லாமே நமக்கு வீடியோ வழியாக சொல்லியிருக்காங்க. டெய்லி வந்து 50 ரூபா சம்பாதிக்கலாம். 50 கோடி கிரியேட் பண்ணால் 50 ரூபா, இந்த அமௌண்ட் கட்டினா 50 ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? 1 ரூபா ஒரு கோடுக்கு வந்து தராங்க. ஸோ டெய்லி வந்து இது ட்ராவல், இதுலேயும் வந்து லைஃப் டைம் முழுக்க நம்ம சம்பாதிக்கலாம். அதே மாதிரி அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் ஜாப், இதுக்கு வந்து 5000 ரூபா நம்ம கட்டணும். 50 கோடு தான், அதே 50 கோடு தான். அதே கோடான்னு கிடையாது, வேறு கோடு கொடுப்பாங்க. இந்த மேனேஜர் போஸ்டிங் தனியாக கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. 50 கோடு கிரியேட் பண்ணால் நமக்கு வந்து 100 ரூபா டெய்லி கிடைக்கும், ஓகேவா? 5000 ரூபா பண்ணால் நமக்கு 100 ரூபா கிடைக்கும். இந்த 50 கோடை நம்ம கிரியேட் பண்ணணும் கண்டிப்பாக. அதே மாதிரி மேனேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபா நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 200 ரூபா டெய்லி 200 ருபீஸ் தராங்க. ஒரு கோடு கிரியேட் பண்ணால் 4 ரூபா, ஓகேவா, மேனேஜருக்கு. ஸோ டெய்லி இப்போ கோட்ஸ் 50 கோடு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் 50 கோடு தான். ஸோ ஃப்ரீ பிளான் வந்தீங்கன்னா 10 கோடு தான் கொடுப்பாங்க, அது 2 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ ரெஃபர் போனஸாக இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க. Refer to any destination earn 10%. அதாவது நீங்கள் எந்த பிளான் வேணால் இருந்துக்கலாம், எந்த பிளான் வேணால் ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணிங்கன்னா 10% கமிஷன் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? இதே ஃப்ரீ பிளான் பற்றி மட்டும் நான் போடல. இதில் ஏன் போடலன்னா ஃப்ரீ பிளானில் வரவங்க பயன்படுத்திக்க மாட்றாங்க வாய்ப்புகளை. ஸோ நம்ம ஃப்ரீ பிளான் பற்றி நம்ம பார்ப்போமா? என்னன்னா மற்றதெல்லாம் பார்த்துட்டோம், இதுக்குள்ளேயே கொடுத்துட்டாங்க பிஸ்னஸ் பிளானை பற்றி. ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா 2 ரூபா கிடைக்கும். அதை 10 கோடு கொடுப்பாங்க. இங்கே 50 கோடு இருக்கா, நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணுவீங்க, 10 கோடு தான் கொடுப்பாங்க. அந்த 10 கோடை கரெக்டாக கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ரூபா டெய்லி கிடைக்கும். 10 ரூபா வந்தால் நீங்கள் Withdraw பண்ணிக்கலாம். ஒரு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா 5 ரூபா கிடைக்கும். ஆனால் ரெஃபர் கோடு போடணும், ஓகேவா? இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் முக்கியமாக நம்ம கீழே ஜாயின் பண்ணாலும் சரி ரெஃபர் கோடு போட்டு வாங்க Registration பண்ணும்போது. அதாவது நீங்கள் Registration Link எல்லாமே நான் கொடுத்துருப்பேங்க, ஓகேவா?
அதை கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு மொபைல் நம்பர் போட சொல்லி கேட்கும், ஓடிபி கேட்கும். ஓடிபி கொடுத்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆவீங்க, உங்கள் டீட்டெயிலாம் போடுவீங்க. லாஸ்ட்டாக வந்து ரெஃபல் கோடு போட சொல்லி கேட்கும். அந்த ரெஃபல் கோடை மறக்காமல் போட்டுருங்க. அந்த ரெஃபல் கோடு என்னன்றதும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதை வந்து கரெக்டாக எடுத்து போட்டுருங்க. சரிங்களா? நம்ம தம்ப்நெயிலே போட்டிருப்போம், அதுதான் ரெஃபல் கோடு. அதை போட்டுருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இன்கம்ல ஆட் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, அதுக்கப்புறம் லாகின் பண்ணி வேஸ்ட்டாக போய்டும் உங்களுக்கு. இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாகின் பண்ணால் உள்ளுக்குள்ளே ரெஃபல் ஐடி ஆட்டோமேட்டிக்காக காட்டல. ஏன் காட்டல அப்படின்னா நிறைய நபர்கள் லிங்க்கை மட்டும் ஷேர் பண்ணிட்டு போயிடுறாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க. அவங்க ரெஃபல் கமிஷன் போது எடுத்துகிட்டு போயிடுறாங்க, மற்றவங்க சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க. அதனால் ரெஃபல் கோடு கேட்டுச்சு அப்படின்னா அது ஆப்ஷன் தான், டேரெக்டாக கம்பெனி கீழே போயிடுவாங்க. கம்பெனி வந்து ட்ரைன் பண்ணுவாங்களான்னு தெரியாது நமக்கு. ஓகே, அதனால் நம்ம கீழே ஜாயின் பண்ணுறவங்க ரெஃபல் கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் ப்ராப்பராக வரும் இன்கம். ஓகேவா? இல்லைன்னா நான் இன்னொரு ஐடி போட்டேன், அந்த ஐடி வேஸ்ட்டாக போச்சு எனக்கு. ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான். சரிங்களா? ஒரு அக்கௌண்ட் நம்பருக்கு ஒரு ஐடி தான். ஒரு மொபைல் நம்பர் அக்கௌண்ட் நம்பர் வச்சு ஒரு ஐடி தான் போட முடியும். அதை பார்த்துக்கோங்க. ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்கள். நான் ஒரு ஐடி தான் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதிலே டீம் மேக் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். சரிங்களா? ஸோ டேஷ்போர்டு பார்த்துட்ருக்கோம். இந்த ஆப்ஷன் 4 ஆப்ஷன் தான் இருக்குது. டேஷ்போர்டு ஆப்ஷன் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து ஜாப் ரோல். ஸோ ஜாப் ரோலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே தான் ஜாப் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரீ பிளான் மட்டும் 30 நாள் தான் நீங்கள் ட்ரைனிங் வேலிடிட்டி. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டா அந்த ஃப்ரீ பிளான் கட் ஆகிடுச்சு நமக்கு. அதாவது ஃப்ரீ பிளானில் நமக்கு வேல்யூ இல்லை. ஓகேவா? சும்மா ட்ரையலுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் சம்பாதிச்சு விட்ரா எடுத்துகிட்டு அது எல்லாமே இந்த பிளானுக்கு வந்து வந்துருவாங்க. இப்போ நானே வந்து இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ அங்கே பிளான் ஆக்டிவேட் சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இந்த ஒரே ஆள் எல்லா பிளானும் எடுத்துக்கலாம், எல்லா பிளான்லையும் இன்கம் கிடைக்கும். ஆனால் ஃப்ரீ பிளானுக்கு மட்டும் கட் ஆகிடும். ஃப்ரீ பிளானில் நம்ம இப்போ ஏர்ன் பண்ண முடியாது. அது இந்த பிளான் பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ பிளான் கட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஓகே, அது நல்லது தான். 2 ரூபா தான் கிடைக்குது. அதிலே ரெஃபர் எடுத்தோம் அப்படின்னா 5 ரூபா கிடைக்குது. இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிடுது. அது விட்ராவும் வந்து பண்ணிக்க முடியுது. ஸோ இந்த பிளான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். அது கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த இப்போ வந்து நான் எனபிள் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன். அந்த ஆப்ஷனை இதுக்குள்ளேயே வந்து இப்போ வந்து ஆக்டிவேட் பிளான் சொல்லி கொடுத்தா இங்கே பாருங்கள் என்ன காட்டுதுன்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ண சொல்லி கேட்கும். ரீசார்ஜ் வாலெட்டில் ஃபஸ்ட்டு மணி லோட் பண்ணும், இங்கே காட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ ரீசார்ஜ் வாலெட் பாருங்கள் மேலே இருக்குது. இதில் வந்து மணி லோட் பண்ணால் தான் நம்ம இந்த பிளானை இப்போ 2999 ரூபா காட்டுதா, இந்த அமௌண்ட் இங்கே இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஆக்டிவேட் பிளான் கொடுத்தா ஆக்டிவேட் ஆகிடும். அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நேற்று வந்து இந்த ஆப்ஷன்லாம் இல்லாமல் இருந்தது, டேரெக்டாக ஆர்டர் ஐடி மட்டும் தான் கொடுக்க மாதிரி இருந்தது. இப்போ வந்து இதுக்குள்ளேயே வந்து ஆட் பண்ணிட்டாங்க ஆப்ஷன்ஸை. அதாவது இந்த கிளிக் here making payment சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணினா உள்ளுக்குள்ளே போய் பேமெண்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். பேமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் ஆர்டர் ஐடியை காப்பி பண்ணிட்டு வந்து அந்த ஆர்டர் ஐடியை இங்கே போடணும். ஓகேவா? கிளிக் here for recharge வாலெட்னு சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணி ஆர்டர் ஐடி போடணும். ஓகேவா? ஸோ இங்கே கிளிக் பண்ணுற பாருங்கள், உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன். அந்த ஆப்ஷனை மேலே இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது பேக்கேஜ் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே டேரெக்டாக என்ட்ரி ஆகும். இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இங்கே பாருங்க 4 பிளான் இருக்குது. ஸோ 499 வேணுமா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சுப்பீரியர் பிளான் வேணுமா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை மேனேஜர் இது வேணுமா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேவா? செலக்ட் பண்ணால் அந்த மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் 499 ரூபா பிளான் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பைனு கொடுங்க. பைனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பே நவுன்னு கேட்கும். ஓகேவா? இந்த பாருங்க, 490 ரூபா கரெக்டாக காட்டுதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அடிஷ்னல் பிளான்லாம் ஆட் ஆகிருக்க போகுது. ஓகேவா? இங்கே ப்ளஸ் 2 கொடுத்தீங்கன்னா அது 2 இது ஆட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒன்று தான் கொடுக்கணும். சரிங்களா? ஒன்று தான் இங்கே கொடுக்கணும். 490 ரூபா ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா அது மட்டும் தான் நீங்கள் பே நவுன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. சரியா? பே நவுன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஜிபேவா ஃபோன்பேவா பேடிஎம்மான்னு கேட்கும். இதில் ஒன்று கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஜிபேன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? பே யூசிங் ஜிபேன்னு சொல்லி இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் ஜிபேக்குள்ளே என்ட்ரி ஆகும். 490 ரூபா வந்து அனுப்பலாமான்னு சொல்லி கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. உங்கள் பாஸ்வேர்டு போட்டு ஓகே கொடுத்துருங்க. 490 ரூபா சென்ட் ஆகிடும். இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஆர்டர் ஐடி வந்துடும். ஓகேவா? உங்களுக்குன்னு தனியாக ஆர்டர் ஐடி வந்து இங்கே கொடுப்பாங்க, அதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாதிரி ஆர்டர் ஐடி வரும் அப்படின்னா இப்போ நான் காட்டுறேன் என்னோடய ஆர்டர் ஐடி. ஸோ இங்கே மாதிரி கம்ப்ளீட்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? இங்கே கூட போய் ஆர்டர் ஐடி ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இங்கே மேலே பொம்மை சிம்பிள் மாதிரி இருக்கும், இங்கே ப்ரொஃபைல் ஆப்ஷனு, அதுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ஆர்டர் ஐடின்னு சொல்லி இதை காப்பி பண்ணிக்கோங்க. இந்த இது ஆர்டர் ஐடி, இதை காப்பி பண்ணிக்கணும். சரியா? இல்லைன்னா கம்ப்ளீட்குள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளேயும் காட்டிகிட்டு இருக்கும். அதாவது எதுக்குள்ளே காட்டுதுன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் வந்து 5PL இதுக்குள்ளே காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஆர்டர் ஐடினா இதை காப்பி பண்ணிக்கணும். ஓகேவா? காப்பின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ காப்பி கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் 5PL லாகின்குள்ளே வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ஐடி காப்பி பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே போய் பேமெண்ட் பண்ணிட்டு ஆர்டர் ஐடி காப்பி பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ அந்த வீடியோவும் போட்டிருப்பாங்க, வாட்ச் வீடியோ ஜாப் வீடியோன்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா எங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம், கம்பெனியோட வீடியோவை. ஸோ நம்ம வீடியோ பார்த்துக்கலாம், நம்ம வீடியோ பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இங்கே கிளிக் ஹேர்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து ஆர்டர் ஐடியை வந்து பேஸ்ட் பண்ணும். ஓகேவா? இந்த இடத்துல வந்து ஆர்டர் ஐடியை நம்ம பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு கிளைம் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரீசார்ஜ் வாலெட்டில் உங்களுக்கு லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்களோ இங்கே லோட் ஆகிடும். இங்கே லோட் 0 0 காட்டியிருந்தோம்னா மறுபடியும் டேஷ்போர்டு கிளிக் பண்ணிட்டு அவங்க ஜாப் ரோல் கூட வாங்க. சரியா? வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லோட் ஆகிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காட்டிகிட்டு இருக்கேன், நான் பண்ணிட்டேன், பை பண்ணிட்டேன். லோட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போய் இந்த இடத்துல இங்கே இந்த மாதிரி வந்து ஆக்டிவேட் பிளான் சொல்லி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இங்கே காட்டிட்டு இருந்தது அப்படின்னா கிளிக் பண்ணிங்கன்னா பிளான் ஆக்டிவேட் சொல்லி வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி தான் பை பண்ண எல்லா பிளானும். பை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. பிளான் பை பண்ணுறது இப்படி தான். இப்போ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள், ஃப்ரீயாகவே கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். 10 கோடு போடணும். ஓகே, அதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்கே போய் நீங்கள் டாஸ்க் பார்ப்பீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா my activated ஜாப்னு சொல்லியிருக்கா, இதுக்குள்ளே கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் வந்து ஃப்ரீ பிளான் வேலிடிட்டி எனக்கு வந்து இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணோன்னா அது ஃப்ரீ பிளான் போயிடுச்சு. ஸோ நீங்கள் மொத்த 4 பேக்கேஜ் இருக்கு இல்லையா, அந்த 4 பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணால் 4 பேக்கேஜில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு நாளைக்கு 360 ரூபா வந்து சம்பாதிக்க முடியும். ஆனால் ஃப்ரீ பிளான் மட்டும் நம்ம எடுத்துடுவாங்க, நம்ம ஏதோ பிளான் ஆக்டிவேட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து 490 ரூபா கட்டிட்டேன். இப்போ வந்து ஸ்டார்ட் ஒர்க் கொடுக்குறேன். என்ன வேலைன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்கோ அப்படியே டைப் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இங்கே என்ன இருக்குது 1 kg இருக்கா டைப் பண்ண போகிறீங்க. நான் ஒன்று எக்ஸாம்பிள் 2 டைப் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து 50 டைப் பண்ணும், ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் டைப் பண்ணுற ஸ்பீடை பொறுத்து அதை அமையும். 10 நிமிஷம் கூட சில பேர் போடுறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் அதை கிளிக் பண்ணுறேன். என்ன கொடுத்தீங்க, ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் தான் எப்பவுமே போடணும். ஓகேவா? அதில் என்ன போட்டுருக்காங்க அப்படியே போடுங்க.
ஸோ வீட் ஃப்ளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி இங்கே போட்டு லாஸ்ட்டாக பாருங்கள், ஸ்பேஸ் இருக்கக்கூடாது. ஸ்பேஸ் வந்துச்சுன்னா எடுத்துக்காது, அந்த ஸ்பேஸை கட் பண்ணிக்கணும். ஓகேவா? நிறைய பேர் வந்து இப்போ என்டர் பண்ணும்போது ஸ்பேஸ் போட்டுருவாங்க லாஸ்ட்டாக, அந்த ஸ்பேஸ் வந்து எடுத்துக்காது, ஒரு லெட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் எல்லாமே கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் போடணும். நீங்கள் ஒரு 4-5 வாட்டி டைப் பண்ணிக்காம அது சேவ் ஆகிடும். அப்படி அப்படியே இங்கே வரும், நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இங்கே வந்து 1 kg கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்களும் 1 kg கொடுத்துக்கோங்க. சரியா? இங்கே வந்து 1 kgன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துச்சு பார்த்தீங்கன்னா 1 kg. அடுத்து 250 ரூபா போட்டிருக்காங்களா? ஸோ 250 ரூபா வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பி டேட் பாருங்கள். இந்த டேட் வந்து நீங்கள் போடணும், 22/2/2025. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பாக்ஸை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவ் பண்ணுறது காட்டும். இங்கே வந்து மூவ் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கே வந்து டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம், அதுக்கு போக போக வந்து டக்கு டக்குன்னு நீங்கள் பண்ணிடுவீங்க. ஸோ பிப்ரவரி 25 வந்துச்சு, 21ஆம் தேதி. இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த டேட் இங்கே வந்துச்சா? ஸோ இது என்ன கொடுத்துருக்காங்களோ அதையும் நம்ம டைப் பண்ணி ஜென்ரேட் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ப்ளீஸ் செக்கு டேட்டுன்னு சொல்லி இருக்குது. ஸோ 22 கொடுத்துருக்கேன், நான் 21 போட்டிருக்கேன். ஏதாவது தப்பு பண்ணிங்கன்னா இங்கே ஜென்ரேட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. மறுபடியும் செலக்ட் பண்ணுற டேட்டு, அந்த என்ன டேட் போனாலும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சரி, 22 கொடுத்துருக்காங்க, அதனால் 22 கொடுத்துருக்கேன். ஸோ நேற்று வந்து 21 வந்துச்சு, அந்த கேம்பத்தில் போட்டேன். ஸோ இங்கே என்ன டேட் கொடுத்துருக்காங்களோ அதே டேட் போட்டுக்கோங்க. சரியா? போட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஜென்ரேட் கொடுங்க. இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் கம்ப்ளீட்னு சொல்லி வரும். வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. இங்கே பாருங்கள், 0 வந்துச்சு, 1 வந்துச்சு பார்த்தீங்கன்னா. இதே மாதிரி தான் 50 கோடை க்ரியேட் பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே இன்னொன்று க்ரியேட் பண்ணி காட்டிடுறேன் நான். So capital letter. So இங்கே பாருங்கள், மறக்காமல் லாஸ்ட் லெட்டரில் ஸ்பேஸ் வந்துடும். அந்த ஸ்பேஸ் வரக்கூடாது. ஓகேவா? கரெக்டாக போகணும். ஸோ அடுத்து வந்து 500 கிராம். ஸோ இந்த மாதிரி வந்து டக்கு டக்குன்னு நம்ம என்ட்ரு பண்ண முடியும். ஸோ வீடியோ போனால் கொஞ்சம் ஸ்லோவாகுது, ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? இது மாதிரி டக்கு டக்குன்னு செலக்ட் பண்ணி பிப்ரவரி 22 எல்லாமே வந்து அப்படியே டக்கு டக்குன்னு வந்துடும். ஸோ கரெக்டாக டேட் மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா வந்து ஏதோ தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எரர் காமிக்கும். சரிங்களா? ஸோ 22 கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணுறேன், ஓகே கொடுக்குறேன். ஸோ இந்த டேட்டில் மேட்ச் ஆச்சு, எல்லாம் மேட்ச் ஆச்சு, ஜென்ரேட் கொடுங்க. இந்த மாதிரி தான் 50 வாட்டி நீங்கள் பணம் போடுறீங்க, உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆக போகுது 10 ரூபா. இது ஒரு ரெஃபல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரெஃபலுக்கு வந்து உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். சரிங்களா? 5 ரூபா கிடைக்கும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பிளான் சூஸ் பண்ணாங்கன்னா இப்போ 500 ரூபா சூஸ் பண்ணுறாங்களா? 500 ரூபா சூஸ் பண்ணால் இப்போ 500 ரூபா பிளானுக்குள்ளே வராங்க, ஒரு 499 ரூபா கட்டி உங்களுக்கு கீழே ஒருத்தர் வராங்க அப்படின்னா 10% உங்களுக்கு கிடைக்கும். 10% எவ்வளோங்க? ஸோ 10%னா அப்படியே 49 ரூபா புள்ளி 9 காசு. ஓகேவா? 49.9 வரும். ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு வந்து ரெஃபல் கமிஷன் ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டட் ரெஃபல் பண்ணிங்கன்னா அன்லிமிட்டடாக சம்பாதிக்கலாம். நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். ரெஃபல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் லெவல் இன்கம் கிடையாது, ஒன் டைம் மட்டும் நமக்கு இதில் கிடைக்கும். ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணாலும் 5 ரூபா கிடைக்கும் நமக்கு. ஒரு நம்பர் ஜாயின் பண்ணால் அது நம்ம ரெஃபல் கூட போட்டு ஜாயின் வரணும். ஓகேவா? ரெஃபல் கூட போடாமல் வந்தால் போகிறாங்க, செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் அவங்க சொல்லித்தர ஆள் இருக்காது, யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ரெஃபல் கோடு நம்ம ரெஃபல் கோடு போட்டால் தான் நம்மளாம் சொல்லித்தருவோம் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் ஒர்க் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணோம், எப்படி பேமெண்ட் பண்ணணும்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம Withdraw பண்ணி காட்டிடலாமா? ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் பார்த்துருவோம். இந்த எக்ஸ்ட்ரா ஏர்னிங்ஸில் நமக்கு எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை தேதி ஜாயின் பண்ணியிருக்காங்க, இந்த ரிப்போர்ட் காட்டும். ஓகேவா? ஸோ ஃப்ரீ ஜாப்பில் தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அது காட்டிகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வாலெட்டில் பாருங்கள், இந்த வாலெட்டில் கிளிக் பண்ணிக்கிறேன். இதுக்கெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். இங்கே Withdraw ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு Withdraw பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஏர்னிங் வாலெட்டில் 10 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் டு மெயின் வாலெட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஆட் ஆகிடும். அதே மாதிரி போனஸ் வாலெட்டில் 50 ரூபா இருந்துச்சுன்னா ஆட் டு மெயின் பேலன்ஸ்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பேலன்ஸ் காட்டுது அப்படின்னா நீங்கள் Withdraw பண்ணிக்கலாம். இப்போ 412 ரூபா காட்டுதா, 412 ரூபா நான் அப்படியே கொடுக்குறேன். 10 ரூபா இந்த மினிமம் 10 ரூபா இருந்தாவே இந்த இடத்துல Withdraw பண்ணிக்க முடியும். ஸோ Withdraw கொடுக்குறேன் பாருங்கள். Withdraw கொடுத்தா எனக்கு ஈவினிங்குள்ளே வந்துடுங்க. ஓகேங்களா? Withdraw கொடுத்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக நான் நேற்று கொடுத்ததெல்லாம் வந்துருச்சு. அதாவது ஒரே நாளில் நீங்கள் அன்லிமிட்டட் டைம் Withdraw பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நேற்று பண்ணதெல்லாம் இதெல்லாம் வந்துருச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு, வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து Withdraw கொடுத்துருக்கேன். ஸோ நான் மறுபடியும் பேக் போயிட்டு வந்தால் தான் அது காட்டும். ஸோ மறுபடியும் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ 412 ரூபா பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து நைட்டு ஒரு 10 மணிக்குள்ளே வந்துடுது நமக்கு. வந்துச்சுன்னா நைட்டு ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ Withdraw பண்ணிக்கலாம். Withdraw ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஸோ Withdrawal கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பேங்க் டீட்டெயில் பாருங்கள். அப்டேட் பேங்க் சொல்லியிருக்கா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணினா உங்களோட பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் அப்டேட் வந்து அது தேவையில்லை. நீங்கள் Registration பண்ணும்போது என்ன கொடுத்தீங்க அது வந்து நின்றும், அது தேவையில்லை. பேங்க் டீட்டெயில் கொடுத்து தான் நீங்கள் Withdraw பண்ணணும். சரியா? அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து என்னென்ன டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லி வருங்க. ஸோ போனஸ் வாலெட்டில் எவ்வளோ ஆட் ஆயிருக்கு, அதாவது நம்ம கீழே பிளான் சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணால் ரெஃபர் போனஸாக 5 5 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அவங்க வந்து பேக்கேஜ் ஏதோ சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு 10% கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி யானிங் வாலெட்டில் நம்ம வந்து 12 ரூபா நம்ம டாஸ்க் யானிங் வாலெட்லாம் நம்ம வந்து டாஸ்க் பார்க்குறோம் செல்ஃபாக, அதுதான் யானிங் வாலெட்டு. ரெஃபர் போனஸ்னால் 5 5 ரூபா கிடைக்கும். ஸோ போனஸ் வாலெட்டில் நமக்கு கீழே உள்ள நபர் வந்து ஏதோ பேக்கேஜ் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு 10% கிடைக்கும். அந்த இது. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு இதாகும். சரிங்களா? சரி, போனஸ் வாலெட்னா ரெஃபர் டோட்டலாக ரெஃபர் இன்கம்மை வந்து இது பண்ணுது. ஓகேவா? அது மாதிரி ஒரு ரெஃபர் கொடுத்தா 5 5 ரூபா ஆட் ஆகிட்டே இருக்குங்க. அதுதான் கணக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்துக்கோங்க. இது நல்லாவே Withdraw கொடுத்துட்ருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. டெய்லி Withdraw வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஒரே வீடியோவில் நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணுறது, எப்படி டாஸ்க் பண்ணுறது, பிளான் டீட்டெயில் எல்லாமே பார்த்தோம். இதை பற்றி நான் இன்னொரு வீடியோ ஷார்ட்டாக பிளான் டீட்டெயில் பற்றி மட்டும் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.